சாரி அம்மி, உன்னை நாங்க தான் கூட்டிட்டு இங்க வந்திருக்கணும். நீ முன்னாடியே வந்துட்டியா இப்பதான் வந்தியா? என்ன சுப்லட்சுமி புதுசா சாரி எல்லாம் கேட்குற? இதுல என்ன இருக்கு? எல்லாரும் இந்த கோயிலுக்கு தான் வரப்போறோம். எப்படியும் ரெண்டு மூணு கார் தேவைப்படும். அதான் இடிச்சு பிடிச்சு உட்கார்றதுக்கு ஃப்ரீயா உட்காரலாமேன்னு நானும் அவளும் வந்துட்டோம். முன்னாடியே வந்திருப்பீங்கன்னு நினைச்சோம், நீங்க இப்பதான் வரீங்க. ஆனா பரவாயில்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி தான் வந்தோம், ரொம்பலாம் முன்னாடி வரல. ஆண்டி நான் கூட சீக்கிரமா ரெடி ஆயிட்டேன். உங்க ஃப்ரெண்டு தான் அப்பா ரெடியாக எவ்வளவு நேரம்? ஆமாம்மா, அவ ரெடி ஆயிருக்கிறத பார்த்தாலே தெரியுது எவ்வளவு நேரம் ஆக்கியிருப்பான்னு. கரெக்டா சொன்னீங்க ஆண்டி. ஏன் பேச மாட்டா? அவளை ரெடி பண்ணி விட்டுட்டு நான் ரெடி ஆகிறேன். இன்னும் குழந்தை மாதிரி தான் அவ எனக்கு. எது எடுத்தாலும் அம்மா கேர்பின் குத்தி விடுங்க, அம்மா ஷாலுக்கு பின் போடுங்க, அம்மா அதை பண்ணுங்க, அம்மா இதை பண்ணுங்க.
சரிதான் ஆண்டி, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உங்களை நீங்களே பழி சொல்லிக்கிடுவீங்க போல.
என்னம்மா என்னைக்கும் புடவை கட்டலையா?
ஏன் ஆண்டி, உங்களுக்கு புடவை கட்டுறதுனா ரொம்ப பிடிக்குமோ?
அதெல்லாம் இல்லம்மா, நான் ஆளு குட்டையா இருக்கனா புடவை கட்டுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். அதான் அடிக்கடி நல்லா வளர்த்தியா இருக்க பிள்ளைகளை பார்த்தா நினைப்பேன், நம்மளும் இவ்வளோ அளவு நல்லா வளர்த்தியா இருந்தோம்னா எவ்வளோ அழகா இருக்கும்னு. ஓ உயரத்தை பார்த்தாலே எனக்கு பிடிக்கும் பார்த்துக்கோ. நம்ம இந்த பிள்ளை மாதிரி இருந்தா எவ்வளோ சூப்பர் சூப்பராக சேலை கட்டலாம்னு நினைப்பேன். ஆனால் என்ன செய்ய, நெட்ட மாடு மாதிரி இருக்க, நீ சேலை கட்ட மாட்டுக்க.
என்ன சொன்னீங்க?
ஒன்றும் இல்லை மீனா, நல்ல வளர்த்தியா அந்த சிம்ரன் மாதிரி இருக்கேன்னு சொல்ல வந்தேன். என்ன கிருஷ்ணா தம்பி வந்ததுலேருந்து ஒன்றுமே பேச மாட்டேங்கியே? முந்தியில பேசிக்கிட்டே இருப்பேன் ஆண்டி ஆண்டின்னு. இப்போ வேற வீட்டில் பொண்ணு கட்ட போறதுனால இந்த ஆண்டி உனக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டுக்கோ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, ஜஸ்ட் நீங்க பேசிட்டு இருக்கீங்களேன்னு நான் அமைதியா இருந்துட்டேன். பரவாயில்ல, நீங்க பூர்ணியை கூட்டி வந்ததுக்கு ரொம்ப thanks aunty.
ஆமி, இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்திருக்கியா? இல்லை இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எங்க சாமி ரொம்பவே சக்தியுள்ள தெய்வம், யார் என்ன கேட்டாலும் கண்டிப்பா கொடுத்துடும். ஆண்டி உண்மையாவா? உண்மைதாமா, எங்க கோயில்ல கருப்பசாமி கிட்ட யார் என்ன வேண்டினாலும் கண்டிப்பா அவர் நிறைவேற்றி வைப்பாரு. பரவாயில்லையே அங்கிள். சரி, அப்ப நானும் எனக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் வேண்டிக்கிறேன். ஆ சரிம்மா. என்ன உங்க சமந்தாரி வீட்டுல யாரையும் காணோம், நீங்க குடும்பமா வந்து காத்துக்கிட்டு கிடக்கியே?
ஏன் ஆண்டி, அவங்க இன்னும் வரலனா நீங்க போய் தூக்கிட்டு வர போறீங்களா?
இவ வேற, இவ ஒருத்தி நிக்கிறத நான் யோசிக்கவே இல்லை. யோசிச்சிருந்தா வாயை கொடுத்துருக்கவே மாட்டேன். நான் காலைல சாப்பிட்டதெல்லாம் இவட்ட பேசினாலே செமிச்சிரும் போல இருக்கு. இல்லம்மா அதுக்கு இல்லை, எப்பவும் பொண்ணு வீட்டில் தான் மொத ஆளா வந்து காத்து நிற்பாங்க. மாப்பிள்ளை வீட்டில் பின்னாடி வருவாங்க, பொண்ணு வீட்டிலேருந்து போய் வாங்க வாங்கன்னு கேட்பாங்க. இங்கே எல்லாம் தலைகீழெல்லாம் இருக்கு, அதான் கேட்டேன். மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டாரும் வந்து நின்றுக்கிட்டு கிடக்காவ, இன்னும் பொண்ணையும் காணோம் பொண்ணு வீட்டையும் காணோம்.
வருவாங்க வருவாங்க, கிளம்பிட்டாங்க, வந்துருவாங்க.
பொண்ணு வீட்ல இருந்து நானும் என் பொண்டாட்டி வந்து நிக்கிறோம்ல, உங்க எல்லாரையும் வரவேற்க தான் முன்னாடி வந்திருக்கோம்.
அதே எப்படி தம்பி, நீங்க என்ன இருந்தாலும் சக்கரவர்த்தி குடும்பம்ல, பொம்பளை பிள்ளைகள வீட்டிலேருந்து வரணும்னா அவங்க அண்ணன் அண்ணன் முன்னாடி தான் வரணும். உங்க முத்து தான் வந்து நிற்கணும்.
ம் எங்க மதனி முத்துக்கு கால் வலிக்குமா, அதான் அவங்க காலுக்கு பதிலா என் காலை வச்சு நின்னுகிட்டு இருக்கேன்.
என்ன மீனா, உங்க வீட்டு ஆளுங்க யாரையும் காணோம்?
டேய் வந்துருவாங்க அத்தை, போனை போட்டேன், வந்துகிட்டு தான் இருக்கோன்னு அவ. நான் மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணவனா ஏதாவது நினைப்பா இல்ல, வந்துடட்டும் அத்தை. இந்த டிராவல்ல இருக்கும்போது அடிக்கடி ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு நீங்க தானே எனக்கு சொன்னீங்க.
சரி சரி வரட்டும், நல்ல நேரம் போகுதேன்னு பார்த்தேன். இன்னும் பூசாரி ஒரு ஒரு மணி நேரம் இருக்குனாவே, அதுக்குள்ள வந்துட்டா பரவாயில்ல. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள முகூர்த்தப்பட்ட வச்சு சாமி கும்பிட்டுறணும். கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்ல.
நீங்க அவங்க கூட பேசிக்கிட்டு இருங்க அத்தை, அதெல்லாம் வந்துருவாங்க. நான் நேத்தே முன்னாடியே வர சொல்றேன்னு நீங்க தான் இல்ல கரெக்டா ஒன்பது மணிக்கு வந்தா போதும். நீங்க இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல, எட்டரைக்கு கோயில்ல வந்து நிக்கிறோம். அவங்களுக்கு எப்படி தெரியும் நான் ஒன்பது மணிக்குன்னு சொன்னேன், ஒன்பது மணிக்கு தான் வருவாங்க.
இல்ல மீனா, எதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே வந்து இருக்கிறது நல்லது தானே. அது அப்படியே பழகி போச்சு. எங்க போனாலும் எந்த நேரம் சொல்றாங்களோ அதுக்கு அரை மணி நேரம் முன்னாடியே நான் போயிருவேன். அதே மாதிரி எல்லாரையும் பரபரன்னு பரத்தி கூட்டிட்டு வந்துட்டேன். அங்க ஒண்ணுக்கு ரெண்டு பேர் ரெடி ஆகணும்ல. நீ எப்பவும் போற வெளியே போற மாதிரி அப்படியே ரெடியாகி வந்துட்டேன். அவ எப்படி வராவளோ. சரி வரட்டும் வரட்டும். சரி நீ இரு, நான் போய் ஆமி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
எதை சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. அந்த ஆமி கிட்ட நாலடி தள்ளியே நின்று பேசுங்க. நல்லா இருக்கிற மனசையும் நார் அடிச்சிருவாவே, தெளிவா இருக்கிற மனசையும் குழப்பி விட்டுருவாவே, பாத்துக்கோங்க.
நான் என்ன சின்ன பிள்ளையா மீனா? அவ அவ மவளுக்கு மாப்பிள்ளை கொடுக்கலன்னு பேசிட்டு கிடக்கா. இது கூட தெரியாமலா இருக்கேன். அவ பேசுத பேசுதா, அதெல்லாம் நான் மனசுல எடுத்துக்கிட மாட்டேன். நீ கவலைப்படாதானே. இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் அப்படி இருப்பா. கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னு வச்சுக்கோ, அப்புறம் அவ மனசு ஏத்துக்கிடும். ரொம்ப ஆசையா இருந்திருப்பா. சங்கடமா தானே இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து ஃப்ரெண்டு. மூத்த பிள்ளைய எப்படியாவது மருமகனா அடையணும்னு நினைச்சிருந்திருக்கா. அவ கோயிலுக்கு போன நேரத்தில் நம்ம கல்யாணம் வச்சிருந்திருக்கோம். இப்போ கிருஷ்ணாவையாவது கொடுப்போம்னு நினைச்சிருக்கா. என்ன பண்ண, யார் யாருக்கு யார் யாருன்னு கடவுள் தான் முடிவெடுப்பாரு. நம்ம கையில என்ன இருக்கு?
சரிங்க அத்தை, நீங்க தெளிவா இருந்தா சந்தோஷம்தான்.
சரிம்மா, நீ வாயே, அங்க போய் பேசிக்கிட்டு இருப்போம். ஒத்தியில நின்னு என்ன செய்ய போற?
இல்ல அத்தை, நீங்க போய் பேசிட்டு இருங்க, நான் இந்த கருப்பசாமி கூட கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
என்னது கருப்புசாமி கூட பேச போறியா?
ஆமா அத்தை, இவர் சாமி தானே, நம்ம மத்தவங்கள நம்பி எதையுமே சொல்ல முடியாது பாத்துக்கோங்க. ஆனா இந்த கருப்பசாமியை நம்பி நம்ம என்ன வேணா சொல்லலாம். இவர்கிட்ட பேசிட்டு நான் வாரேன், நீங்க போங்க. அப்படியே எங்க வீட்டுல இருந்து வந்துட்டாங்கன்னா நான் கூப்பிட்டு வாரேன்.
சரிம்மா சரி.
ஐயா கருப்பசாமி, நீ ரொம்ப சக்தியுள்ள தெய்வங்காங்க. எப்படியாவது கடவுள் புண்ணியத்துல மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ, உன் புண்ணியத்துல என் தங்கச்சி கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுப்பா. கல்யாணம் நடக்க கூடாதுன்னு தீய சக்திகள் நிறைய போராடுது. இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்திடு. அதுவும் அந்த குண்டு ஆமி இருக்கா பத்தியா, அவ்வளோ ஒரு உருட்டு உருட்டி விட்டுருவோம் கோயில் மலையிலேருந்து. உருளட்டும், வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், லொட லொடன்னு பேசிக்கிட்டே கிடக்கா. ம் எனக்கு பயமா இருக்கு, போன தடவை மாதிரி இந்த தடவை என் தங்கச்சி யாரும் கடத்திடுவாங்களோன்னு. நான் இன்னைக்கு கோயிலுக்கு வராண்டான் தான் சொல்லணும் பார்த்தேன். அப்புறம் பார்த்தா அத்தை கல்யாண பொண்ணு வரணும்னு சொல்லுதாவே. என் தங்கச்சிக்கு நீதான்ப்பா பாதுகாவலா இருக்கணும். என் தங்கச்சிக்கு எந்த கெட்டதும் நடந்துடக்கூடாது.
இங்க பாராதி, வீட்டுல வம்பளந்த மாதிரி இங்கேயும் வந்து சண்டை போடக்கூடாது. யாராவது வாமான்னு கேட்டா ஆமான்னு சந்தோஷமா பேசணும். வீட்டோட பேச்சு வீட்டோட இருக்கணும், புரிஞ்சுதா? சரிம்மா.
என்ன ஆதி, உன் சரிமாவே சரியில்லையே. நீ மட்டும் கரெக்ட் டைம்ல கிளம்பியிருந்தா அப்பவே கோயிலுக்கு வந்திருக்கலாம். நீ தான் ஆடு ஆடுன்னு ஆடிட்ட. எல்லாரும் கிளம்பி நிக்கிறோம், உன் பாட்டுக்கு எங்கேயோ போயிட்ட. எங்க போனேன்னு ஒன்னும் சொல்லல. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு ஏதாவது யோசிச்சு பாத்தியா? எங்க அம்மாவுக்கு யார் பதில் சொல்றது? எங்க அம்மாவை கூட சமாளிச்சிடலாம். எங்க சின்ன அப்பா அவ்வளவுதான் ஆடிடுவாரு.
இதோ பாருங்க, நீ என் மேலதான் தப்புங்கிற மாதிரி பேசாதீங்க.
ஓ மேலதான் தப்புன்னு இப்ப யார் சொன்னா? சந்தர்ப்பம் சூழ்நிலை பார்த்து நடந்துக்கணும்ப்பா. இங்க பாரு, இப்ப எங்க அம்மா வந்துருவாங்க. தேவையில்லாம யார்கிட்டயும் எந்த வம்பும் இழுக்க கூடாது. ஆமாங்கத்த இல்லைங்கத்தன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும், புரிஞ்சுதா? இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்காது. இன்னைக்கு இருக்கிற சண்டை இன்னைக்கு நைட்டோட முடிஞ்சு போயிடணும். நீ நாளைக்கு வாழ போற வீடு, புரிஞ்சுதா?
பார்க்கலாம் நீ.
என்ன முத்து, என் தங்கச்சியை போட்டு மிரட்டிக்கிட்டு கிடக்க?
ஆமா, நான் மிரட்டிட்டாலும் நீங்களும் உங்க தங்கச்சிங்களும் பயந்துட்டாலும். இதோ பாருங்க, அவளே சும்மாதான் இருக்கா. அவளுக்கு நம்ம தான் பொறுமையாருன்னு சொல்லி கொடுக்கணும். சும்மா இருக்கிறவள அது இதுன்னு பேசி ஏதாவது தூண்டி விட்டுற போறீங்க.
அண்ணி, எங்க அண்ணன் வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு எந்த அவசியம் இல்லை. உங்க வீட்டில் உங்க அம்மா இதை விட எனக்கு கேவலமா நடத்தினா கூட எதையும் ஃபேஸ் பண்ண நான் தயாரா தான் இருக்கேன்.
ஆதி, குடும்பம்னா அப்படி இப்படின்னு ஆயிரம் இருக்கதான் செய்யும். அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஏன் உங்க வீட்டில் நான் அட்ஜஸ்ட் பண்ணி போகலையா?
இதை பாருங்க, நீ மற்ற வீடு மாதிரி மற்ற அண்ணங்க மாதிரி எங்க அண்ணன் கிடையாது. எங்க அண்ணன் தன்னோட சொந்த உழைப்புல முன்னேறிட்டு வரான். எனக்கு அட்வைஸ் பண்றதுக்கும் மற்றவங்களை பார்த்து கை நீட்டுறதுக்கும் எங்க அண்ணனுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு.
ஆதி, என்ன பேசிட்டு இருக்கீங்க? கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த உங்க அக்கா மீனா இப்ப வாரேன்னு இருக்கா, உள்ள போக போறோம். தேவையில்லாத பேச்சை விடுங்க.
ஆதிமா, எல்லாரும் சொல்றோம்ல, பேச்சை விடு. நீ உங்க அண்ணனும் புதுசா ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்காதீங்க. சம்மந்தி இரநூறு பவுன் கேட்டாங்க, இரநூறு பவுன் எடுத்தாச்சுலாமா? கூட தான் ரெண்டு பவுன் போட்டிருக்கோம். எங்க அம்மா உனக்கு நீ பிறந்தப்ப உன்னை வெளியேற்றும் போது ரெண்டு பவுன் போட்டாங்க. அதே ரெண்டு பவுன் இன்னைக்கு உங்க காலத்துல தான் இருக்கு. சொல்லப்போனா அவங்க சொன்னதை விட என் ரெண்டு பவுன் கூட போட்டு இரநூத்தி ரெண்டு பவுன் போட்டிருக்கோம். இந்த பேச்சை இதோட விட்டுருமா. நீங்களாம் இப்படி இருக்கிறதுனால தான் எல்லா வீட்லையும் பொண்ணை பெற்ற அம்மா அப்பா கிட்ட அவ்வளவு கூட இவ்வளவு கூடன்னு கேட்கறாங்க. ஒண்ணுமே வேண்டாம், பொண்ணை கொடுத்தா போதும் நாங்க. அவரு நீ மட்டும் வந்தா போதும்னாரு. இப்ப இரநூறு பவுன் கேட்கறாங்க, அதுவும் கல்யாணத்துக்கு முந்தின நாள்.
இதை பாராதி, இதுக்கும் எங்க அண்ணனுக்கும் கண்டிப்பா எந்த சம்மந்தமும் இருக்காது.
அது எப்படி? உங்க அண்ணன் அந்த வீட்டுல தானே இருக்கான், பின்ன எப்படி உங்க அண்ணனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லாம இருக்குங்கிற?
இங்க பாருமா, ஒவ்வொன்னையும் இப்படியே பிடிச்சு பிடிச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோ, வாழ்க்கையை ஓட்டவே முடியாது.
அப்பா, இது ஒன்றும் மொத தடவை இல்லப்பா. அவங்க என்னையவே நேரடியா நிறைய தடவை அவமானப்படுத்திருக்காங்கப்பா. இப்ப நம்ம பவுன் போட முடியாது, கல்யாணத்தை நிறுத்திடணும் தானப்பா அப்படி கேட்டிருக்காங்க. இது கூட புரிஞ்சுக்க முடியாமலா இருக்கிறேன்.
சரி ஆதி, எங்க அம்மா சார்பில் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். தயவு செஞ்சு இதை விடுமா. இதை இன்னும் பிடிச்சுக்கிட்டே இருந்தா நம்ம ரெண்டு குடும்பத்துக்குமே நல்லது இல்லம்மா.
ஏன் கேட்க மாட்டீங்க அண்ணி? சரி, மன்னிப்பு நீங்க எதை கேட்கணும்? நீங்க ஒன்றும் தப்பு பண்ணலையே. தப்பு பண்ணது உங்க அம்மா. அது மட்டும் இல்லாம தெரியாம பண்ணாதான் மன்னிப்பு கேட்பாங்க. தெரிஞ்சே பண்ற தப்புக்கு மன்னிப்பு எந்த காலத்துலயும் கிடைக்காது. நான் வரவே இல்லைன்னு என்னை வற்புறுத்தி கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. ஏண்டி, கல்யாணம் உனக்கு, நீ கோயிலுக்கு வரலனா எப்படி நாங்கெல்லாம் வந்து என்ன பண்றது சொல்லு?
ஆதிமா விடுடா, எல்லா பிரச்சனையும் சரியாயிட்டல. பவுன் வாங்கியாச்சு, கல்யாணம் ஏற்பாடு பண்ணியாச்சு, சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்க. உன் வாழ்க்கையில ஒரு தடவை தான் கல்யாண நாள் வரப்போகுது.
ஆமாப்பா, ஆனா ஏன் கல்யாண நாளுக்கு நீங்க எல்லாம் அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா அன்னைக்கு ஹால்ல நான் பார்த்தேன். அக்கா பேசிட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க, அண்ணி, அண்ணன், அம்மா எல்லாரும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அப்பா, நீங்க பவுன் வாங்கியிருக்கவே கூடாதுப்பா. அவங்க என்னதான் செய்யறாங்கன்னு பார்த்திருக்கணும். கடைசியில் அவங்க இரநூறு பவுன் போடலைன்னா கல்யாணத்தை நிறுத்திருப்பாங்களான்னு பார்த்திருக்கணும். ஒருவேளை நிறுத்திருந்தாங்கன்னா இவங்க சின்ன அண்ணன் அவங்க அம்மாட்ட என்ன சொல்றாங்கன்னு நான் பார்த்திருந்திருக்கலாம். இல்ல கல்யாணத்தை நிறுத்தலைன்னா எனக்காக தான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சாங்கன்னு நான் தெரிஞ்சிருப்பேன். இப்ப கஷ்டப்பட்டு இவ்வளவு நாள் பேசாம இருந்த மாமா கிட்ட சூடு சொரணை மானம் வெக்கம் எல்லாத்தையும் விட்டுட்டு அம்மா காலில் விழுந்து இரநூறு பவுன் வாங்கியிருக்காங்க. எனக்காக எனக்காக வாங்கியிருக்காங்க. நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல ஆதி. அது என்னோட பங்கு தான். என்னோட பங்கு தான் எங்க அண்ணனை கொடுத்திருந்தேன். அதுல இருந்து தான் எங்க அண்ணன் கொடுத்துருக்கான். நான் ஒன்றும் அவங்ககிட்ட இருந்து வாங்கல. நீ மனசுல கண்டதை போட்டு குழப்பிக்காதடா.
சரி, கோவில் வாசலுக்கு வந்தாச்சு. உள்ள போலாமா இல்ல இப்படியே வீட்டுக்கு போலாமா சொல்லு?
என்ன பண்றது அண்ணி, வரவே மாட்டேன்னு ரெடியாக்கி வர வச்சு நிக்க வச்சுட்டீங்க. உள்ள வந்துதானே ஆகணும். பார்த்து அண்ணி, உங்க வீட்டுல நாளைக்கு தான் கல்யாணம். இன்னைக்கு ஒரு நாள் இருக்கு. இன்னைக்கு இரநூறு பவுன் கேட்க போறாங்க.
நீ என்ன வேணா பேசிக்கோ, எனக்கு எந்த கோபமும் வரல. ஏன்னா நான் இந்த வீட்டு பொண்ணாகி ரொம்ப நாள் ஆகுது.
முத்து சொல்றது கரெக்டா தான் படுதுமா. அஹ், விடு, பாத்துக்கலாம். இருக்கிற நேரத்தை சந்தோஷமா அனுபவிப்போம்.
மீனா, நீ முத்து நம்பருக்கு ஒரு போனை போடுமா. எங்க வந்துட்டு இருக்கவன்னு கேளு. நேரம் ஆயிட்டு பாரு, இன்னுமா வந்துட்டு இருக்காவ?
ஆ சுப்புலட்சுமி, நீ ஆம்பளை பிள்ளைய கொடுத்த மாதிரி இல்லை, ஏதோ நீ தான் பொட்டை பிள்ளைய கட்டி கொடுத்த மாதிரி அவங்க தான் மாப்பிள்ளை வீடு மாதிரி நடந்துக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே காலில் விழ ஆரம்பிச்சுட்டேன்.
ஏய், என்ன மறுபடியும் கிண்டல ஆரம்பிச்சிட்டியா? அடுத்த ரவுண்டா?
நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? அவங்க தானே பொண்ணை பெற்றவங்க, அவங்க தான் ஃபோன் பண்ணி வந்துட்டீங்களா, உட்காருறீங்களா, என்ன சாப்பிட்றீங்க, அதை குடிக்கலாம் இதை குடிக்கலான்னு கேட்கணும். இங்கே எல்லாம் தலைகீழெல்லாம் இருக்கு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து காத்து கிடக்காங்க, பொண்ணு வீட்டுக்காரங்களும் இன்னும் காணோம்.
ஏய் சரி விடு, வந்துருவாங்க. இது எங்க குலதெய்வம்ல, அதனால கோயில் தெரியாம சுத்துறாங்களோ என்னவோ.
ஆமா ஆமா, அமெரிக்காலேயே லண்டன்லேருந்து வந்து இறங்கியிருக்காவல்ல, கருப்பசாமி கோயில் எங்க இருக்குன்னு தெரியாது. ஊர்க்காரங்கிட்ட ஆரம்பத்தில் கருப்பசாமி கோயில் எங்க இருக்குன்னு கேட்டா அவங்க சொல்ல போறாங்க.
ஏன் ஆண்டி, அப்போ உங்க பொண்ணு பூரணிக்கு இந்த மாதிரி ஏதாவது கோயிலுக்கு கீழே போனீங்கன்னா முந்த நாள் நைட்டே போய் உட்காந்துருவிய. வாங்க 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 வாங்கன்னு சொல்லிக்கிட்டே கிடப்பிய. சரி, நாங்களும் பக்கத்துல தானே இருக்கோம், எப்படி எங்களுக்கும் சொல்லுவியல்ல, நாங்களும் வந்து பார்க்கோம். வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிடுதோம் மாப்பிள்ளை வீட்டுக்காரரை எப்படி கூப்பிடணும், எப்படி உட்கார வைக்கணும், கையில ஜூஸ் கொடுக்கணுமா வாயில கொடுக்கணுமா, தட்டுல இட்லியை வைக்கணுமா வாயில ஊட்டி விடணுமா, எல்லாத்தையும் பார்த்துக்கிடுதோம்.
இந்த கொழுப்படுத்தவ இங்கே தான் இருக்காளா? இவளை கவனிக்கலையே.
எத்தை வந்துட்டாவ பாருங்க. நம்ம ஆளு என்ன அழகா இருக்கா. ஏ அழகிய தீயே என்னை வாட்டுகிறாயே, ஒரு ஹைகோ கவிதை வெளிகளிலே நீயும் பாட, ஒரு ஹைப்பர் டென்ஷன் தழுகிறதே நானும் பாட.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கங்க. வணக்கங்க ஐயா.
வணக்கங்க.
சரி சமந்தி, மாப்பிள்ளை எங்க? எங்க தானே இருந்தா, அதுக்குள்ள எங்க போனா? யார் இது நம்மளே அடிச்சிட்டு நிக்கிறா? நீங்க நீங்க எங்க எங்க
நாங்க நாங்க எங்களோட அவங்க இங்க தானே நிக்கிறாங்க, அதான் இங்க வந்துட்டேனுங்க.
எங்க ஓட்டாதீங்க.
நான் எங்கடி உன்ன ஓட்டுறேன், நீ தான் என்ன ஓட்டிட்டு இருக்க. எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்கு வர?
வேற ட்ரெஸ் போட்டிருந்தீங்க, இப்ப வேற ட்ரெஸ் போட்டிருக்கீங்க.
இங்க இருக்கிற வெயிலுக்கும் புழுக்கத்துக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் ரொம்ப நேரம் போட்டு நிக்க முடியலடி, அப்படியே மயக்கமா வருது.
வாங்கண்ணா.
ஆ ஆமாடா, எல்லாரும் வந்துட்டீங்களா?
வாங்க மாப்பிள்ள.
வணக்கம் அத்தை. என்ன மாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மருமகனே, நீங்க எப்படி இருக்கீங்க? ம் ஃபைன் மாமா.
ஏனுங்க அண்ணன்ட்ட நல்லா இருக்கியான்னு கேளுங்க.
எனக்கு யார்கிட்ட எப்ப பேசணும்னு தெரியும், அமைதியா வாயை மூடிட்டு இரு.
ஏனுங்க, எங்க அண்ணன்ட்ட மாப்பிள்ளை வந்துட்டீங்களான்னு கேளுங்க.
கேட்டா மட்டும் உங்க அண்ணன் பதில் சொல்லிடுவானா? சும்மா இருடி, நானும் எத்தனை தடவை தான் அவமானப்படுறது.
பாத்தியா சுப்புலட்சுமி, இதுக்கு தான் சொன்னேன், அந்த பொண்ணு வந்தோடனே உன் பையன் உன்னை ரோட்ல அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான் பாரு.
ஏனுங்க சம்மந்தி, அப்பவே வந்துட்டீங்களோ? லேட் ஆயிடுச்சோ? காலம்பரை கிளம்பணும் தான் கிளம்பணும், லேட் ஆயிட்டு.
நாங்களும் இப்பதாம்மா வந்தோம்.
ஏண்டி என்ன முழுங்குற மாதிரி பார்த்துட்டு இருக்க? அந்த பக்கம் திரும்பு. ஹலோ.
ம் ஏதாவது சொன்னீங்களா?
ம் கனவுலகத்துல இருந்து நனவுலகத்துக்கு வாங்கன்னு சொன்னேன்.
ஆதி ஆதின்னு இங்க ஒரு மானஸ்தி இருந்தா ஆளையே காணோம். சரி சரி, கோவப்படாத, நான் எதையும் பார்க்கல, யார் சொன்னதையும் கேட்கலப்பா. செவனேன்னு அப்படியே அங்க பேசுறத பாத்துக்கிட்டு இருக்கேன். என் காது தான் உங்க பக்கமா திரும்பிக்கிட்டே இருக்கு, ஏன்னு தெரியல.
உங்க வீட்டுல சம்மந்தம் பண்ண நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். இந்த காலத்துல உங்களை மாதிரி ஒரு சம்மந்தி கிடைக்கவே மாட்டாங்க.
ஆமா ஆமா, இந்த மாதிரி ஒரு சம்மந்தி கிடைக்க கஷ்டம்தான். அபூர்வமான சம்மந்தி கிடைச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுதா நேரம் பார்த்து ஒவ்வொரு நேரமா இவ்வளவு அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கியே.
ஆண்டி, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிறாங்க, இடையில நீங்க எதுக்கு பேசுறீங்க?
இத பாருமா, நானும் மாமியாரும் அக்கா தங்கச்சி மாதிரி அப்படின்னு பார்த்தா நான் உனக்கும் உன் தங்கச்சிக்கும் சின்ன மாமியார் முறை, புரிஞ்சுதா?
ஓ அப்படின்னா என் மாப்பிள்ளைக்கு உங்க பொண்ணு வந்து தங்கச்சி முறைன்னு சொல்ல வரிய.
அம்மா தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருங்க. அவங்க குடும்பத்துக்குள்ள அவங்க என்னமோ பேசிட்டு போறாங்க, நீங்க எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க?
ம் தங்கச்சின்னு எரியுது போல இருக்க. என்னம்மா பூரணி, குடிக்க சில்லுன்னு ஏதாவது கொண்டு வரட்டா?
இல்ல எனக்கு எதுவும் வேண்டாம்.
ரொம்ப புகையுதேம்மா, கொஞ்சம் ஏதாவது சில்லுன்னு குடி.
வேண்டான்னு சொன்னேன்.